காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நீத்தார் நினைவு நாள். நம்ம விட்டு போனவங்க எல்லாருடைய நினைவு நாள் இது. நாளைக்கு வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்ன உடனே உறவினர்களை பார்க்க போகிறீங்க. இப்போ இருக்கிற இந்த வேகமான உலகத்தில் வர வேகமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை வந்து அந்நிய நாடுகளுக்கு போயிட்டு வர்றது கூட ஒரே நாளில் சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் இல்லை ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பல விஷயங்களில் இந்த தீர்ப்பு வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா இந்த கேஸை பாருங்கள். AIR 2024 Kerala 189, Kumud Mahendra Parekh versus National Insurance Company Kochi and others. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனிங்க நான் 6 கோடி ரூபாய் தரேன், என்ன இறந்த உடனே பென்ஷன் தரேன், அதை தரேன், இதை தரேன், என்னென்னவோ சொல்கிறாங்களே தவிர பாலிசி போட்ட பிறகு அதை புக் பண்ணுறவன் காணாமல் போயிடுவான். இதுக்கு நான் கேரண்டின்னுவான், அவனுக்கு யார் கேரண்டி கொடுக்குறான்ல. ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னா இன்சூரன்ஸுக்கு நேஷ்னல் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஒரு ஸ்டேட் ஆர்கனைஸ் அத்தாரிட்டி, அவங்களே இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. பாருங்கள் இந்த கேஸில் என்ன ஆச்சு. இந்த Kumud Mahendra Parekh versus National Insurance Company, Insurance Act 45, section 45 1930. அது என்ன Overseas medical insurance trip. Foreign போகிறார், யுனைடெட் கிங்டமோ துபாயோ போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி பல பாலிசி எடுத்திருக்காரு. அது என்னென்ன பாலிசின்னு பாருங்கள். மொத்த அமௌண்ட் மொத்தமாக கலெக்ட் பண்ணிட்டுக்கிறான். என்ன இதெல்லாம் இந்த ட்ராவல் ஏஜென்சி பண்ணுற சிலுமிசங்க இதெல்லாம். $2,50,000 யுனைடெட் டாலர் வந்து ஆக்சிடென்ட் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு, $25,000 வந்து பர்சனல் ஆக்சிடென்ட்டு, $1000 வந்து லாஸ் ஆஃப் செக்குடு பேகேஜ், அப்புறம் $100 வந்து டிலே இன் செக்கிங்கா, $250 லாஸ் ஆஃப் பாஸ்போர்ட்டு, $2 லட்சம் வந்து பர்சனல் லைபிலிட்டி, $10,000 வந்து இல்னஸ்ஸு மெடிக்கல். இவருக்கு வந்து அங்கே போனவுடனே துபாயில் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இவருக்கு அந்த டாக்டர் வந்து பாருங்கள் 1,77,894 ரூபா 57 பைசா போட்டானுங்க பில்லு. அது வந்து இவர் வந்து கட்டிட்டு இங்கே வந்து கிளைம் பண்ணால் முதல்ல சரி நீங்கள் வந்து சில டாக்குமெண்ட்டு கொடுங்க அப்படின்னு ரிப்ளை கொடுங்க. அதை பார்த்து இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸுக்கு முன்னாடியே உங்களுக்கு நோய் இருந்தது, நீங்கள் மறைச்சிட்டீங்க, அதனால் உங்களுக்கு கிடையாதுன்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா கிரீவன்ஸ் செல்லுக்கு போகிறாங்க. கிரீவன்ஸ் செல்லுக்கு போகணும். அங்கே வந்து ரிஜெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஆம்பட்ஸ்மேனுக்கு போகிறாங்க. என்ன அவரை ரிஜெக்ட் பண்ணிட்ட உடனே இங்கே ஹைகோர்ட்டுக்கு வராங்க. கேரளா ஹைகோர்ட்டில் Vasanth Balaji justice AIR 2020 Kerala. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்த உத்தரவு, அதாவது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் வந்து overseas mediclaim insurance policy for business and holiday travel அந்த சட்ட பிரகாரம் இதை வந்து என்ன சொல்லுதுன்னா, ப்ரீ டிசீசிங் எக்ஸிஸ்டிங் டிசீஸ்னால் என்னென்னா, 48 மாதங்களுக்கு முன்னால் அவருக்கு மருத்துவ அறிவோ இல்லை மருத்துவ அவர் இல்லை அவருக்கு அது மாதிரி உடம்பு சரியில்லையோன்னு வந்து அவருக்கு வந்து குறியீடு செய்யப்பட்ட இருந்தால் தான் அது ப்ரீ டிசீஸ். இதில் அந்த மாதிரி எந்த ஆவணமும் கிடையாது. இவருக்கு எந்த மருந்து கொடுத்தா மாதிரியோ இவருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா மாதிரியோ இல்லை. அதனால் இந்த ஓஓவிபிபிலாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த பணத்தை ஒரு மாதத்தில் கொடுக்க சொல்லி அது உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இன்சூரன்ஸு போட்ட பிறகு அதை போடும்போது தான் கண்ணை மூடி அவசரம். நீங்கள் எதுவும் போடுறது இல்லை. அந்த ட்ராவல் ஏஜென்சிக்காரன் கண்ணை மூடி உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிடுவான். எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டால் தான் சார் கிடைக்கணும். அந்த நாயை ஆரம்பத்தில் ஒரு பேச்சு பேசுவான், அப்புறமா அவன் அதுலேயும் சம்பாதிக்கணும்ல. நீங்கள் வண்டி வாங்க போங்க, டூ வீலர் வாங்க போங்க, மொத்தம் ஹாட் கேஷாக வாங்க போனால் உங்களை என்டர்டெயினே பண்ண மாட்டான் சரியா. அங்கே ஒரு 4-5 நாய்ங்க உட்காந்து இருக்கும், ஃபைனான்சியர்ஸ் எல்லாம். அவனுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் போகிறதா இருந்தால் எல்லாத்தையுமே உடனே வந்துடுவானுங்க. என்ன பேங்க்கு அது என்ன. நான் ஒரு வாட்டி வண்டி வாங்க போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த ரேவில் வந்து ஒரு டூ வீலர் கடை வாங்க போனேன். அவர் வந்து இந்த மாதிரி வண்டி ஹாட் கேஷ் ரேட்டில் இல்லை சார், ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம் சார்னா எல்லாம் கேட்டாங்க. நான் என்ன கேட்டால், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, அவங்க என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு பேங்க் இருக்கா, நான் செக்கு கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும்னு. அப்புறம் நான் எல்லாம் கொடுக்குறேன்னா பிளாங்க் பேப்பரில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அதையும் நீங்கள் போட்டு ஆகணும். அதான் நான் சொன்னேன் அவங்ககிட்ட, நான் ஒன்று செய்கிறேன், என் பொண்டாட்டியை கொண்டாந்து உங்கள்கிட்ட விட்டுறேன், நான் டியூ கட்டிட்டு என் பொண்டாட்டி எடுத்துன்னு போகிறேன் மொத்தம் கட்டின பிறகுன்னு. பொறுக்கி நாய்ங்களா, என்னடா பேசுகிறீங்க, என்ன ஒருத்தரை வந்து எப்படிலாம் ஏமாத்துறாங்க. அதெல்லாம் வந்து அவர் ஏ ராஜா இருக்காருல்ல, அவர் ஒரு ராபின் ஹுட் மாதிரி. அவர் வந்து நிறைய விஷயங்களில் வந்து இந்த இவனுங்க இந்த அராஜகம், இந்த ஃபைனான்சியர்ஸு, அதுக்கு ஒரு எடுப்பு, என்ன அவனுங்களுக்கு ஒரு ரிகவரி ஏஜென்ட்டு, இதெல்லாம் அதிமுக ஆளுங்க தான் அதிகமாக இருந்தாங்க அப்போல்லாம். அதெல்லாம் ஒழிச்சு எல்லாரும் ஈக்குவலாக ஃபைனான்ஸ் பண்ணுற அளவுக்கு வர வச்சவர்லாம் ஏ ராஜா தான். அவர் வந்து நீங்கள் அந்த செல்ஃபோனு இன்றைக்கி 1 ரூபா 2 ரூபா 50 பைசா 10 பைசா பேசுறதுக்கெல்லாம் அவர் தான் காரணம். இல்லைன்னா அது கான்ட்ராக்டாக போய் நீங்கள் பூத்தில் போய் லைனாக நின்றுருக்கணும் வீடியோ கால் பேசுறதுக்கு. அது எல்லாம் ஃபேன்சியாக இருந்திருக்கும். ஹோட்டலில் போய் ஒரு வடையை ரோட்டில் விற்கிற 50 பைசா வடையை 5 ரூபா 10 ரூபா விற்கிறானுங்களே, அந்த மாதிரி கதையாக இருக்கும். அதுக்கெல்லாம் பாராட்டு விஷயந்தான். அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னும் இதெல்லாம் நீங்கள் போய் தகராறு பண்ணால் அதுக்கு ஒரு 4 பேர் அடியாள் அங்கங்கே வச்சுருப்பான். இப்படி தான் அடியாள் என்கரேஜ் பண்ணுறான். குறிப்பாக அந்த அடியாளில் ஒருத்தர் கண்டிப்பாக போலீஸ்காரன் என்கேஜ்மெண்ட் இருக்கும். என்னவோ போங்க. காலை வணக்கம், நன்றி.